வணக்கம் நேயர்களே, சேலம் சின்ன திருப்பதியில் ஓட்டு வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோவை தான் அதில் பார்த்துட்ருக்கோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஹால் இருக்குங்க. இது கிச்சனாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு திட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நல்ல ஜன்னல் பெரிய சைஸில் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு டேப் இருக்குது. தண்ணி இங்கே பிடிச்சிக்கலாம். இதை கிச்சனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இது ஒரு ரூமுங்க. இதை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஜன்னல் இருக்குது. இதில் லாஃப்ட்டுக்கு பதிலாக பலகை கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி பலகை கொடுத்துருக்காங்க. ஒரு செல்ஃபும் இருக்குங்க. செல்ஃபுக்கு டோரும் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட வாடகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, அட்வான்ஸு பத்தாயிரரூபா. இது வடக்கு வாசல் வீடுங்க, ஓட்டு வீடு. இதில் டாய்லெட் பார்த்தீங்கன்னா இதனோட வீட்டுக்கு பின்னால் பக்கம் இருக்குங்க. இந்தியன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட்டு தாங்க இருக்குது. ஃப்ரண்ட்டில் இந்த அளவுக்கு காரை போட்டு ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே டூ வீலர் நிறுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறு, அட்வான்ஸு பத்தாயிரரூபா. இது ஓட்டு வீடுங்க, வடக்கு வாசல் வீடு. டாய்லெட்டு பின்பக்கத்தில் இருக்குது, காமன் இதுங்க, இந்தியன் டாய்லெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இப்போ இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் வாடகைக்கு ஒன்று விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாடகைக்கு வந்துடலாம். இதில் காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் காமிக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.